கிட்ட பாரு, இங்கெல்லாம் எடு.
ஹாய் சொந்தங்களே, welcome to our channel.
இங்க இருந்து அந்த side ரோட எடு.
இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, குற்றாலம் போன vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சண்டே அதுமாதிரி எங்கேயாவது போகலாம், ரொம்ப வெயிலாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்படியே போனோம்.
குரங்கு வந்து பிடுங்கிட்டு ஓடணுமாமா.
சரி குற்றாலம் போகலான்னு போனோம்.
அதோட பார்க்க அடிபோல
பார்த்தா அங்கே சரியான கூட்டங்க. சரி என்ன பண்ணுறது, போயிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டு குளிச்சுட்டு வருவோம், தண்ணி வந்தாலும் சரி வராட்டினாலும் சரின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டோம். பார்த்தா அங்கேருந்து ஒரு வேனில் கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போவோம். வேனில் போயிட்டு அங்கேருந்து 1 கிலோமீட்டர் நம்ம நடக்கணும், நடந்து போகணும். அப்படி போயாச்சு.
நீ இங்கேருந்து இங்கே பஸ் நிறுத்திட்டாங்கன்னா நீ இங்கேருந்து நடக்கணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம அங்கிருந்து பைக்ல இங்க வரைக்கும் வந்தோம்ல.
ஆமாம், மழை. இனி இங்கேருந்து நடக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனா சாப்பாடு இல்லை, ஆனா தண்ணி இருக்கு, குடிச்சுக்கலாம். குடிச்சுக்கோ.
வாட்டர் can இருக்கா? வாட்டர் can கொண்டு வராமல் இங்கேருந்து நீ மலைக்கு வரையும் நடக்கணும். ஹாய் சொந்தங்களே, இங்கே பாருங்கள், வேன் கொண்டு வந்து இங்கே விட்டுருவாங்க. வேனில் இதுக்கப்புறம் நடக்கணும், 1 கிலோமீட்டர் நடந்து போகணும்.
நடக்கணும். ஏய் இப்படி விடுமா, நல்லா விடு.
அப்போ தான் குற்றாலம். நடந்து போய்
ம், இருக்காங்க வேண்டாமா?
அங்கே போய் குளிச்சுட்டு மறுபடியும் நடந்து வந்து ஈவினிங் வரும்போது இங்கே வேன் நிற்கும். 4 மணி வரையும் தான் டைமு. அதுக்கப்புறம் வெளியே போயிடணும். ஏன் விபி,
ம்,
மணி எத்தனை ஆச்சு?
எப்படி இருக்குது குற்றால பயணம் சொல்லுங்கள்.
செமையா இருக்கு. உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன் பாருங்க, முன்னாடி காட்டு.
இன்னும் போகவே இல்லை, ரிவ்யூ சொல்கிறாரு. பேசுறி.
ம், ஆகுனா என்னை எடுப்பேன்.
இந்த மரத்தை எடுத்து போடலாம் சரியா? வேற பேசு.
இதான் அடுத்து நம்ம இது மேலே ஏறி போகணும்.
எது மேலே?
அங்கே பாரு, அதுக்கு
அது மேலே நாங்கள் வந்து நானும் என் ஹஸ்பண்டும் வந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்தோம்.
இந்த இப்போ அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதை காட்டு.
க்ளோஸ் பண்ணதெல்லாம் காட்டுறேன்.
இந்தா இங்கே இது, இந்த இது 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 இங்கே இங்கே இங்கே.
வரும்போது இப்படி ஜாலியாக, அப்போ இந்த அளவுக்கு கூட்டமெல்லாம் இல்லை. அது என்னது, அது பெரிய உலக அதிசயமா?
ஏய், கின்னஸ் புக்கில் வந்திருக்குது.
பார்த்தீங்களா சொந்தங்களே, பேச சொன்னால் இவர் என்ன பேசிட்டு இருக்காருன்னு பாருங்க. பேசுமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெயிலுக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போங்க, குளிங்க, நல்லா இருக்கும் உண்மையாலுமே.
ம், சம்மருக்கு நல்லா இருக்கும்.
இது வந்து சிறுவாணி தண்ணி.
ஆஹா, என்சி நீ குளிக்க மாட்டா.
சிறுவாணியா? ஆமாம், கூட்டமாக இருக்கிறனால கொஞ்சம் கஜ கஜான்னு இருக்கும்.
பக்கத்துல இருக்குன்னு.
எனக்கு வந்து அந்த மாதிரி இருந்தால் குளிக்க பிடிக்காது. தண்ணி போயிட்டே இருக்கும், இருந்தாலும் தண்ணி நிற்காது, போய்கிட்டே இருக்கும். ஆனாலும் நிறைய கூட்டமாக இருக்கும்போது எனக்கு பிடிக்காது குளிக்கிறதுக்கு. இவர் அப்படி இல்லை, எங்கே போனாலும் குளிச்சிருவார். ஏன் விவி?
சொல்லு, முழுங்காத, இருக்கிற விஷயத்த சொல்லு.
டாடி எங்க டாடி குரங்கவே காணோம்.
அது
தா இங்கே குரங்கு வந்துட்டுருக்குதா, கூட்டிகிட்டே போயிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் குரங்கு.
இங்க ரெண்டு குட்டிக்கிறோம்.
இல்லை நீ அந்த சைடு நிற்க கூடாது, வா.
என்னடா பாட்டிருக்க?
சரியான தண்ணி ஜில்லுன்னு இருக்கு. உட்காரு உட்காரு.
ஏய், அங்க போலாண்டி நீ.
பாப்பாவுக்கு ஒரு மக்காச்சோளம் வாங்கணும். இங்க பாருங்க, அது புடுங்கிட்டு போயிருச்சு மங்கி. பாப்பா அழுகிறா. அதனால மக்காச்சோளம் கையில வச்சிருந்தா, அந்த குரங்கு வந்து புடுங்கிட்டு போயிருச்சு அது. அதனால பாப்பா அழுகிறா. வெளியே நின்று சாப்பிட்டு இருந்தா. அது வந்து அந்த மங்கி வந்து புடுங்கிருச்சு. மாடு துரத்திட்டே வந்துச்சு. மாட்டுக்கிட்ட இருந்து தப்பிச்சு மங்கி புடுங்கிட்டு போயிருச்சு. அதான் எவ்வளோ பெரிய மக்காச்சோளம் பாருங்க, தின்னுட்டு இருக்குதா. ஹேய் ஹேய்,
ஏய், அந்த டவுசர் அடி ஃபேண்டு.
எப்படி தின்னுட்டு இருக்கு பாரு. ஒண்ணுன்னா பொறுக்கி பொறுக்கி டிவோர்ஸ் அங்க பாரு, நீ திங்கிற மாதிரி அது தின்னுட்டு இருக்குது. டின்னி பாக்குறான். மக்காச்சோளம் வந்து இந்த மாடு துரத்திட்டே வந்துச்சு. அதுகிட்ட இருந்து பாதுகாத்து வந்தா குரங்கு ஒரே புடுங்கு கையில இருந்து. இதா அழுகாத, சரி அழுகாத, இன்னொன்னு வாங்கிக்கலாம். ஹாய், இங்க பாருங்க, குரங்கு புடுங்கிட்டு போயிருச்சு. அவர் மறுபடியும் வாங்கி இந்தா வாங்கி கொடுத்துட்டு சாப்பிட்டுட்டு வராங்க. ஒரே அழுக. அப்புறம் மறுபடியும் மக்காச்சோளம் வாங்கி 30 ரூபா. நல்லா இருக்கு மக்காச்சோளம்.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக வரும்.
இவ்வளவு நல்லா குளிச்சுட்டு ஜில்லு ஜில்லுன்னு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா பிடிக்கும்.
பிடிச்சால இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்.
இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வெயில் சம்மர் டைம் எல்லாரும் குற்றாலம் வாங்க.
ஓகேவா? பாய் சொந்தங்களே.